வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் போதைப்பொருள் வலையமைப்புடன் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசியல்வாதிகள் கொண்டிருந்த தொடர்புகள் குறித்து சில தகவல்கள் வெளிச்சத்திற்கு வரும் சூழ்நிலையில் எவரும் அச்சமடைய வேண்டாம் என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரது வாக்குமூலங்களின் அடிப்படையில் சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. எனவே மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தில் படிப்படியாக வெளிப்படுத்தப்படும் என்றார். அதேவேளை அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வலையமைப்புடன் கொண்டிருந்த உறவுகள் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு வெளிப்படுத்தப்படும் எந்த பெயரும் நடைபெற்று வரும் விசாரணையில் இடையூறு விளைவிக்கும் என்பதால் தற்போது பெயர்கள் அறிவிக்க இயலாது என்றும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பெருந்தோட்ட பகுதிகளில் அதிக மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வசிப்பிடங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாக சட்ட மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் அறுபத்தி ஆறு தசம் ஒன்பது சதவீதமானவை மண் சரிவு அபாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு அமைய அந்த ஐயாயிரத்தி அறுபத்தி நான்கு வீடுகளும் நுவரெலியா மாவட்டத்தில் எட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வீடுகளும் அதிக மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் மீரியபெத்தை மண் சரிவில் முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். குறித்த பகுதி மண் சரிவு அபாயமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டு அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என அறிவித்திருந்த அரசாங்கம் அவர்கள் வசிப்பதற்கான மாற்றிடங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்கவில்லை. எனவே இது இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்பட்ட மரணம் என்பதை கூறுவதை விட அப்போதைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற தன்மையினால் புரியப்பட்ட கொலைகளாக கருத வேண்டும் என மாகாண சபையில் முன்னதாக பிரேரணை ஒன்றையும் கொண்டு வந்திருந்தேன். எது எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் மக்களை ஆபத்தில் தள்ளாமல் பொறுப்பு வாய்ந்து செயல்பட விரும்புகிறது.
அந்த வகையில் பெருந்தோட்ட துறையில் அதிக மண் சரிவு அபாயமிக்க பகுதிகளில் வசித்து வரும் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஜனாதிபதி தலைமையில் தலா முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடுகளும் பத்து பேர் காணியும் வழங்கும் நிகழ்வு ஒன்று பண்டாரவளையில் நடத்தப்பட உள்ளது. அதே நேரம் பதுளையில் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள பாடசாலைகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பதுளை மாவட்டத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட பதினைந்து இடங்கள் பாதுகாப்பு வேலி இடுதல் உள்ளிட்ட பணிகள் மூலம் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் மீளமைக்கப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நாட்டின் பல பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அமெரிக்காவின் நியூயார்க் நகரை சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி இன்றைய தினம் குறித்த கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதோடு உரையாற்றவும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலஸ்தீனத்தை தனியரசாக ஏற்றுக்கொள்ளும் நாடுகளில் இலங்கை உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு நாடுகள் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பொது விவாதம் நடைபெறுகின்றது. அதன்படி இந்த அமர்வின் போது இலங்கை, இந்தியா, பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு நாடுகள் பலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்க உள்ளன. இதேவேளை இஸ்ரேல், அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர், கேமரூன், பனாமா, ஹங்கேரி மற்றும் செக் குடியரசு ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்க மறுத்துள்ளன. எனினும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் ரத்து அதிகாரம் கொண்ட அமெரிக்கா ஒவ்வொரு முறையும் இது தொடர்பான தீர்மானங்களை நிராகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் நாட்டின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு தசம் முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்கா டாலர்களாக ஏற்றுமதி வருமானம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும் போது ஆறு தசம் அறுபத்தி ஒரு சதவீத வளர்ச்சியாகும். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வணிக மற்றும் சேவை துறைகளில் மொத்த ஏற்றுமதி வருவாய் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு தசம் ஐம்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது இரண்டு தசம் ஐம்பத்தி ஏழு வருடாந்த வளர்ச்சியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் கழிந்தும் கடந்த காலம் பற்றி மட்டுமே பேசுவதில் பயனில்லை என்றும் அரசாங்கம் தங்களது வாக்குறுதிகள் தொடர்பில் சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் செய்த தவறுகளை ஆராய்வதை விடுத்து தங்களது வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளது, அது எந்தளவு பயணித்துள்ளது என அரசாங்கம் சுய மதிப்பீடு செய்ய வேண்டும். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கோஷத்துடன் அரசாங்கம் ஆட்சி இன்று மக்கள் வளப்படுத்தப்படவில்லை. மாறாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் கோடீஸ்வரர்களானமையே இன்று பேசும் பொருளாகியுள்ளமை காண முடிகின்றது. எழுபத்தி ஐந்து வருட சாபத்தினால் செல்வந்தர் ஆக முடியாதோர் கடந்த வருடத்தில் செல்வந்தர்களாகியுள்ளனர். அதே நேரம் கடந்த ஒரு வருடத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் சென்றுள்ளது. காய்கறி செய்கை மூன்று தசம் ஆறு சதவீதத்தால் குறைந்ததுடனும் கிழக்கு வெங்காய விளைச்சல் அதிகரிக்கும் காலத்தில் அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே நேரம் கடற்தொழில் செயல்பாடு முப்பத்தி நான்கு சதவீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இது குறித்து அவதானம் செலுத்தாவிடின் வெளிநாட்டிலிருந்து மீன்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படக்கூடும். அத்துடன் ரப்பர் தொழிற்சாலையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இவை அனைத்து தொகை மதிப்பு புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயமாகும். இதுவே ஒரு வருடத்தில் அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. எண்பதுகளில் செயல்பட்டதை போல இன்றும் செயல்பட முடியாது. காவல்துறை நீதிமன்றத்தை காட்டி அச்சுறுத்திய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. அவ்வாறு அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு அன்று இணங்காத ஆசிரியர்களை அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து பழிவாங்கிறது. எனவே அடக்குமுறைகளை கைவிட்டு அரசாங்கம் மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்கள் குறித்து காவல்துறையினரால் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்ற வேளையிலேயே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ள போதிலும் திருப்தி அடையக்கூடிய வேலை திட்டங்கள் எதையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு வருடம் பூர்த்தியில் ஒரு வருட பூர்த்தியில் ஜனாதிபதி என்ன செய்தார் என்று எவரேனும் கேள்வி எழுப்புவார்களாயின் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அவசரமாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் இந்த மாதம் ஆரம்பத்தில் ஜனாதிபதி சில வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார். எவ்வாறாயினும் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சினைக்கு கூறும்படியாக அரசாங்கம் எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை. சில பிரச்சினைக்கு ஒரு வருடத்தில் தீர்வு காண முடியாது என்ற போதிலும் குறுகிய காலத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சினைகள், குறிப்பாக காணி தொடர்பான பிரச்சினைகளையும் அரசாங்கம் தீர்க்கவில்லை. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் நிரந்தர தீர்வை வழங்கவில்லை. இதற்கான முறையான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட தாமதிக்குமாயின் இன முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அத்துடன் மனித உரிமை மீறல் தொடர்பான அரசாங்கத்தின் தீர்வு திட்டமும் ஏற்றுக்கொள்ள முடியாது போயுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நவராத்திரி விரதம் ஆரம்பமாக உள்ள நிலையில் இறைச்சி, மீன், முட்டை என்பவற்றை விற்பனை செய்வதற்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநில தலைநகர் போபாலில் இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இறைச்சி, மீன், முட்டை விற்க தடை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஹரியானா மாநிலம் குருகிராமிலும் இதே போன்ற தடை விதிக்க வேண்டும் என அப்பகுதியின் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் காவல்துறையில் மனு அளித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பாராசிட்டமால் மாத்திரைகளில் ஒட்டிச பிரச்சினை ஏற்படும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்தை உலக சுகாதார நிறுவனம் மறுத்துள்ளது. முன்னதாக குறித்த மாத்திரையை கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறுவர்கள் உட்கொள்வது நல்லதல்ல என ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தடுப்பூசிகளை செலுத்துவதாலும் ஒட்டிசம் பிரச்சினையை ஏற்படுத்தக்கூடும் என அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் பாராசிட்டமால் மாத்திரைகள் மற்றும் தடுப்பூசிகளை செலுத்துவதால் ஒட்டிசம் பிரச்சினை ஏற்படாது என உலக சுகாதார நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்கா ஜனாதிபதி கூறிய விடயத்தை நம்புவதை விட தான் மருத்துவர்களை நம்புவதாக பிரித்தானியா சுகாதார செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.